வாழ்நாள் முழுவதும் தாய்மார்களுக்கும் அனைத்து ஏழைகளுக்கும் உணவளித்து மகிழ்ச்சி அடைந்தவர் பொம்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற பாசறையிலே பயின்ற பள்ளி மாணவன் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய பிள்ளையாக.
அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். அதை நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன், கௌரவமா இருக்கேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவங்களோட ஆசீர்வாதத்துல அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன், பிரேமலதா விஜயகாந்த் அன்னியார், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ இவங்க கூட்டணி தலைவர்களும் கட்சிகளும் உன் நல்லாசியோடு இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு விஜய பிரபாகரன் என்ன உங்க முன்னாடி வேட்பாளராக அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அதனால விருதுநகர் வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் இங்க நான் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு கேப்டன் நம்ம எல்லாம் விட்டு சென்று ஒரு 100 நாள் கூட ஆகல. இருந்தாலும் எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பு எனக்கு வந்திருக்கு. இதை கொஞ்சம் கூட கலங்காமல் தைரியத்தோடு உங்களை சந்திக்க நான் வந்திருக்கேன். எங்க அப்பா அம்மா உங்களை நம்பி என்னை அனுப்பிச்சிட்டாங்க. இனி நீங்க தான் என்னை பார்த்துக்கணும். நீங்க தான் என்னை நீங்க பார்த்துக்கணும். கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய தொகுதி இருக்கணும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இன்னைக்கு அஇஅதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்கன்னா இந்த கூட்டணியிலிருந்து யாரும் மொழியை பத்தி பேச மாட்டாங்க, ஜாதியை பத்தி பேச மாட்டாங்க, மதத்தை பத்தி பேச மாட்டாங்க. மக்கள் உணர்வை பத்தி மட்டும்தான் நாங்க பேசுவோம். அது மட்டும்தான் எங்கள் இரண்டு தலைவர்களுமே சொல்லி கொடுத்திருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, புரட்சி கலைஞர் கேப்டனும் சரி, இந்த இரண்டு தலைவர்களுமே இந்த இரண்டு கட்சிக்குமே எங்களுக்கு மக்களுக்காக எப்படி சேவை செய்யணும் தான் சொல்லியிருக்காங்க. இப்ப வர அரசியல் எல்லாருமே அவங்களை வந்து பொட்டு வச்ச ஒரு அரசியல், குல்லா வச்ச ஒரு அரசியல்ன்றாங்க. ஆனா கேப்டன் என்ன கத்து கொடுத்தது தான். நான் இங்க எந்த அரசியலும் செய்ய வரல. எங்க அப்பா எனக்கு என்ன கத்து கொடுத்தாரோ அதுதான், அதை நோக்கி தான் நான் இங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். பங்குனி பொங்கலும் சாப்பிடுவேன், பாய் வீட்டுல வந்து பிரியாணியும் சாப்பிடுவேன், கிறிஸ்டியன் வீட்டுல போய் கேக்கும் சாப்பிடுவேன். எனக்கு எந்த வேறுபாடும் இல்லை. நீங்க எல்லாருமே எங்க சொந்தக்காரங்க தான். உங்க எல்லாருக்குமே உழைக்க தயாரா இருப்பேன். கேப்டன் அடிக்கடி மீட்டிங்ல சொல்றார், இந்த காத்துல தெரிகிறத ஜாதி மதம் மொழி என்று எதுவுமே இல்லை, இங்க எல்லாமே ஒரே ஜாதி, மனித ஜாதி தான். அதனால் இன்னைக்கு எல்லா ஜாதி மதம் அப்பாற்பட்டு இந்த கூட்டணி அமைச்சிருக்காங்க. யார் உங்களுக்கு எந்த குழப்பம் செஞ்சாலும் எதுவுமே செகண்ட் தாட் கூட போகாம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி அஇஅதிமுக, புரட்சி கலைஞர் கேப்டன் ஆரம்பிச்ச தேமுதிகவுக்கும் இந்த கூட்டணி வலுவான கூட்டணி. அனைவருமே நீங்க வாக்களித்தீங்கன்னா உங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க நான் தயாரா இருக்கும். இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதை வச்சிருக்காங்க இஸ்லாம் சகோதரர். உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் சொன்ன எதுவுமே இல்லை. ஆரம்பத்துல இருந்து.